யார் அறிக்கை வெளியிட்டாலும், எதிர்கட்சி தலைவர் அறிக்கை வெளியிட்டாலும் அவருக்கு ஒன்றும் வேலை இல்லை என்று சொல்வது, முதுபெரும் தலைவராக தமிழகத்திலே போராடி கொண்டிருக்கிற ஒரு மிக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தலைவர் ஒரு கேள்வி கேட்டால் அவருக்கு ஒன்றும் வேலை இல்லை, ஆகவே அறிக்கை கொடுக்கிறார் என்று சொல்வது. அப்படியே நீங்கள் இன்றைக்கு முதலமைச்சராக வந்திருக்கிறீர்களே, பிறக்கிற போதே நீங்கள் முதலமைச்சராக வந்து விட்டீர்களா? அறிக்கை வாயிலாக அரசு இன்றைக்கு நீங்கள் சுட்டி காட்டியது எதிர்கட்சியாக இருக்கிற போதும் எதிர்கட்சி தகுதியே இல்லாத போதும் நீங்கள் அறிக்கை விட்டதே கிடையாதா? அப்போது அறிக்கை விடுகிறவர்களெல்லாம் வேலை வெட்டி இல்லாதவர்களா? இதெல்லாம் ஒரு புதிய ஒரு இலக்கணமாக விளக்கமாக விளக்கென்ன முதலமைச்சர் சொல்வது என்று மக்கள் பேசுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்களிலும் நம் தமிழ்நாட்டிற்கு தொடர் மழை போன்ற கனமழை போன்ற மழை பொழிவு கிடைக்கக்கூடிய பருவ காலமாக இருப்பதை நாம் நன்றாக அறிவோம். ஆகவேதான் இந்த 3 மாத காலங்களிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதாவது தென்மேற்கு பருவமழை முடிந்து வடகிழக்கு பருவமழையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மழைநீர் பருவ காலத்திலே அந்த மழைநீரை சேமித்து வைப்பதற்கும், தொடர் மழை கனமழை வருகிற போது அதிலிருந்து மக்களை பாதுகாப்பாக மீட்டு அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்கும் நாம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசை மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே தூத்துக்குடி, சென்னை, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், சென்னை போன்ற மாவட்டங்கள் நீரிலே மூழ்கியது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காது என்று இதிலே அவர்கள் வாய்ச்சொல் வீரர்களாக இருக்கிறார்களே தவிர வாயிலே வடை சுடுவதை தான் அவர்கள் தங்களுடைய கடமையாக கண்ணும் கருத்துமாக செய்து வருகிறார்களே தவிர களப்பணியிலே கள ஆய்விலே அவர்கள் பூஜ்ஜியமாகத்தான் அவருடைய திமுக ராஜ்யம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எது எப்படியானாலும் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய எண்ணம், விருப்பம். அதற்காகத்தான் தினந்தோறும் இந்த அரசை இன்றைக்கு தூங்கி வழிந்து கொண்டிருக்கிற கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிற இந்த அரசை தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். தன்னுடைய போர் வாளாக தன்னுடைய அறிக்கையின் மூலமாக ஆழ்ந்த அனுபவத்தோடு ஆழ்ந்த கருத்துக்களோடு இந்த அரசுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலையும் மக்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பாதுகாப்பையும் வலியுறுத்தி வருகிறார். ஆகவே தற்போது வங்கக்கடலிலே வலுவடைகிறது புயல் சின்னம். 3 மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலிலே உருவான காற்றழுத்த தாழ்வு நிலையானது தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிற காரணத்தினாலே டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களிலே சூறாவளியுடன் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த எச்சரிக்கை எதற்காக கொடுக்கப்படுகிறது? நாம் முதலிலே அதை சிந்திக்க வேண்டும். வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறது என்று சொன்னால் அரசு நிர்வாகம் போர்க்கால அடிப்படையிலே துரிதமாக மக்களை பாதுகாக்கிற நடவடிக்கை, நிவாரண முகாம்களை தயார் செய்தல், குழுக்களை தாலுகா வாரியாக, வருவாய் கிராமங்கள் வாரியாக, ஊராட்சி வாரியாக குழுக்களை அமைத்து தயார் செய்தல், பாதிக்கப்படுகிற லோ லைன் ஏரியா, தண்ணீர் தேங்குகிற அந்த வல்னரபிள் லொகேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகளை கண்டறிந்து அங்கே கூடுதல் கவனம் செலுத்துவதற்கும் மாவட்ட நிர்வாகம், பேரிடர் மேலாண்மை துறை இவையெல்லாம் தயார் செய்ய வேண்டும். உணவு போதுமான அளவு வழங்க வேண்டும். மின்சாரம் தடையின்றி கொடுக்க வேண்டும். அதே நேரத்திலே மருத்துவ முகாம்கள், இன்றைக்கு காய்ச்சல் இந்த பருவமழை காலங்களிலே காய்ச்சல் காட்டுத்தீயாக பரவுகிறது. ஆனால் அதற்குரிய மருத்துவ சிகிச்சை எங்கேயும் கொடுப்பதற்கு இந்த அரசு தயாராக இருப்பதாக தெரியவில்லை. காய்ச்சல் முகாம், மருத்துவ முகாம் இவையெல்லாம் இந்த பருவமழை காலத்திலே நடத்துவது என்பது காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஒரு நிகழ்வு. அதை கூட இந்த அரசு கவனம் செலுத்துவதற்கு யார் அறிக்கை வெளியிட்டாலும், எதிர்கட்சி தலைவர் அறிக்கை வெளியிட்டாலும் அவருக்கு ஒன்றும் வேலை இல்லை என்று சொல்வது, முதுபெரும் தலைவராக தமிழகத்திலே போராடி கொண்டிருக்கிற ஒரு மிக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தலைவர் ஒரு கேள்வி கேட்டால் அவருக்கு ஒன்றும் வேலை இல்லை, ஆகவே அறிக்கை கொடுக்கிறார் என்று சொல்வது. அப்படியே நீங்கள் இன்றைக்கு முதலமைச்சராக வந்திருக்கிறீர்களே, பிறக்கிற போதே நீங்கள் முதலமைச்சராக வந்து விட்டீர்களா? அறிக்கை வாயிலாக அரசு இன்றைக்கு நீங்கள் சுட்டி காட்டியது எதிர்கட்சியாக இருக்கிற போதும் எதிர்கட்சி தகுதியே இல்லாத போதும் நீங்கள் அறிக்கை விட்டதே கிடையாதா? அப்போது அறிக்கை விடுகிறவர்களெல்லாம் வேலை வெட்டி இல்லாதவர்களா? இது என்ன ஒரு புதிய ஒரு இலக்கணமாக, விளக்கமாக, விளக்கென்ன முதலமைச்சர் சொல்வது என்று மக்கள் பேசுகிறார்களே. ஆகவே இது போன்ற ஒரு அடாவடித்தனமாக பேசுவது என்பது ஒரு முதலமைச்சர் பதவிக்கு அழகு என்பது நமக்கு தெரியவில்லை. எதிர்கட்சி தலைவர், பிரதான எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் வயிற்றெரிச்சலை பேசுகிறார், அவருக்கு பொறாமை. எதிர்கட்சி தலைவருக்கு என்ன பொறாமை, என்ன வயிற்றெரிச்சல்? மக்களுக்கு நன்மை செய்வதற்காக மக்களுடைய வாக்குகளை பற்றி நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்வது உண்டு, இங்கே நடப்பது உண்டு. ஏட்டிக்கு போட்டியாக நீங்கள் அறிக்கைக்கும் உங்களுடைய கள நிலவரமும் அங்கே கலவரமாக இருக்கிறது. அதை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கிறது. பிற கட்சிகள் இன்றைக்கு பெரிய கட்சிகள், வளர்ந்த கட்சிகள், வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சிகள், இன்றைக்கு அவர்களெல்லாம் அரசிடத்திலே சுட்டி காட்டுகிற அந்த கடமையை செய்தால், ஒரு ஜனநாயக கடமையை ஆற்றுவதை கூட நீங்கள் கொச்சைப்படுத்தி பேசுவது எந்த அரசியல் அநாகரிகத்தினுடைய உச்சத்துக்கு இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சென்றிருக்கிறார் என்பதுதான் அவருடைய கோபம், அவருடைய இயலாமையை காட்டுகிறது.
அந்த ஆத்திரம் அவருடைய நிர்வாக குளறுபடியை காட்டுகிறது. அவருடைய கோபம் அவருடைய அரசு ஸ்தம்பித்திருப்பதை காட்டுகிறது. ஆகவே இன்றைக்கு நம்முடைய தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்திருக்கிறது. இதனால் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலே அதி கனமழை, அதாவது கனமழை, தொடர்மழை, அதி கனமழை பெய்வதற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்கிறது. சிவகங்கை உள்ளிட்ட 6 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்றைக்கு தென்கிழக்கு வங்கக்கடலிலே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி நேற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து தெற்கு வங்கக்கடல் மற்றும் பூமத்திய ரேகை ஒட்டி கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியிலே நிலை கொண்டிருக்கிறது. இன்று வடமேற்கு திசையில் தமிழகம் இலங்கையை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும். அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இது புயல் சின்னத்திற்கு முந்தைய நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இது புயல் சின்னமாக உருவாக்கக்கூடிய நிலையிலே இந்த ஆழ்த்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு காரணமாக தமிழகத்தினுடைய கடலோர மாவட்டங்களிலே அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். தமிழகத்திலே அநேக இடங்களிலே இந்த மழை பெய்யக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்களில் 21 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களிலே மிக கனமழை, அதாவது 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரை அங்கே மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், அதேபோன்று ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மாவட்டங்களிலே கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்றும், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலே அதி கனமழை ரெட் அலர்ட் எச்சரிக்கை, அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, விழுப்புரம் மாவட்டங்கள் அங்கே மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலே கனமழை பெய்வதற்கும், நாளை மறுநாள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்களிலே இதுபோன்று இன்று, நாளை, நாளை மறுநாள் இது போன்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே புயல் சின்னம் உருவாகியிருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு பாம்பனிலே 1ஆம் நம்பர் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. நேற்று காலை பாம்பன் துறைமுகம் அலுவலகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்பட்டிருக்கிறது. நேற்று ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் பகுதியில் மிதமான மழை பெய்திருக்கிறது.
கடலிலே மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலே சூறாவளி வீசி கொந்தளிப்பு ஏற்படும் என்பதால் ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல மீன்வளத்துறையினர் தடை விதிக்க வேண்டும். அவர்கள் விதித்திருக்கிறார்கள். இதனால் மீனவர்கள் தற்போது 2000க்கும் மேற்பட்டவர்கள் விசைப்படகுகள், நாட்டுப்படகுகளை கடற்கரையிலே நங்கூரம் பாய்ச்சி வைத்திருக்கிறார்கள். ஆக இது ஒரு இந்த நிலை என்பது, இப்போது இருக்கிற நிலை என்பது புயல் சின்னத்திற்கு முந்தைய நிலை என்று நாம் பார்க்கிறோம். இந்த காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அது நகர்கிற போது அதனுடைய தாக்கமும் மிக வலிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நாம் கடந்த காலத்திலே அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். ஆகவே நாம் அவசர கட்டுப்பாட்டு மையம் 24 24x7 இராணுவத்தை போல இந்த நேரங்களிலே தமிழக அரசு செயல்பட வேண்டும். அதே போன்று பேரிடர் மீட்பு படை தயார் நிலையிலே இருக்க வேண்டும். அதே போன்று பாதிக்கப்படுகிற தாழ்வான பகுதிகள், அதே போல ஆறுகள், அதை செல்லுகிற அந்த நீர் வழித்தடங்கள், இந்த முக்கியமானது இந்த நீர் வழித்தடங்கள். இந்த நீர் வழித்தடங்கள்ல செல்ஃபி எடுக்கிறது, ஆடு மாடுகளை குளிப்பாட்டுவது, திருவிழாக்களுக்காக இருக்கிறது, குளிக்க செல்வது, துணிமணிகளை துவைப்பது, இதெல்லாம் அன்றாடம் மக்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைகள். ஆக இதை தடை செய்ய வேண்டும். வருவாய்த்துறை, காவல்துறை, உள்ளாட்சித்துறை இவர்கள் ஆங்காங்கே விளம்பர எச்சரிக்கை பலகைகள் வைக்க வேண்டும். அந்த நீர் வழித்தடங்கள், ஆறுகள், கால்வாய்கள் இந்த பகுதி, ஏன்னா இந்த நீர் ஓட்டத்திலே புதிய அந்த அழுத்தங்கள் ஏற்படுகிற போது பள்ளங்கள் எங்கே இருக்கிறது, மேடு எங்கே இருக்கிறது என்று நாம் கணிக்க முடியாது. ஆகவே தண்ணி தேங்கி இருக்கிற பகுதிகளிலே மக்கள் நடமாட்டத்தை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும். அதேபோல மழை காலங்களிலே மின்னல் தாக்கி இறப்பவருடைய எண்ணிக்கை மிக அதிகமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து கொண்டே இருக்கிறது. கடந்த மழைப்பொழிவிலே கூட மின்னல் தாக்கி இறந்தவர்கள் அது இருக்கிறார். அதே போல மின்சாரம் தாக்கி இறந்தவர்கள். இந்த மின்சாரத்தை கையாளுவது என்பது ஒரு மிகப்பெரிய சவால். மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது, அண்ணன் தங்கமணி அவர்கள் மின்சாரத்துறையாக இருக்கிற போது அங்கே கஜா புயலிலே மிகப்பெரிய அளவிலே அங்கே சேதாரம் ஏற்பட்ட போது போர்க்கால அடிப்படையில் அதை சீரமைத்தார். அதே வர்தா புயல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த பகுதிகளிலே மிகப்பெரிய அளவில் சீரமைக்கப்பட்டது. இதெல்லாம் கடந்த காலத்தில் இருக்க வரலாறு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று கூட ஊடக நண்பர்கள் கேட்கிறார்கள், மழை வந்தாலும் வராவிட்டாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று. எதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? மக்களை பலி கொடுப்பதற்கா? கடந்த முறை ஏற்கனவே 100 பேர்களுக்கு கடந்த மழையிலே 100 பேர்களுக்கு மேலே இறந்திருக்கிறார்கள். கால்நடை இறந்திருக்கிறது, உடைமைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வீடுகள் இடிந்திருக்கிறது, முழுமையாக இடிந்திருக்கிறது, பகுதியாக இருந்திருக்கிறது, பயிர்கள் சேதமாயிருக்கிறது. அதற்கெல்லாம் கணக்கெடுக்கப்பட்டதா, அதற்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கப்பட்டதா என்ற விவரங்களே இல்லையே. ஆகவே பாதுகாப்பு நடவடிக்கை என்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையிலே அரசு செய்ய முன்வருமா? இந்த வடகிழக்கு பருவமழையிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றுவதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முன் வருவாரா? கோபத்தை தள்ளி வைத்துவிட்டு தன்னுடைய செயலை முன்னிறுத்துவ அவர் முன் வருவாரா? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த அரசுக்கு கவனத்திற்கு கொண்டு வருகிற மக்களுடைய அசௌகரியங்களை, குறைகளை அவர்கள் வயிற்றெரிச்சல் என்று திசை திருப்புவதும், பொறாமை என்று திசை திருப்புவதும், கேலி பேசுவதும், கிண்டல் பேசுவதும், நையாண்டி பண்ணுவதும் இது ஒரு நாகரிகமான அரசியலுக்கு எடுத்துக்காட்டாக அமையாது. ஆகவே வடகிழக்கு பருவமழை என்பது இந்த அரசுக்கு ஒரு சவால். இந்த சவாலிலே நீங்கள் வெற்றி பெறுவதற்கு களத்திலே நீங்கள் நின்று பணியாற்ற வேண்டும். வெறும் அறிக்கைகளை கொடுத்துவிட்டு ஆய்வுக் கூட்டங்கள் என்று செய்திகளை வெளியிடுவதால் மட்டும் மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டு விடாது. புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் கஜா புயலிலே அங்கே மையம் கொண்டிருக்கிற போது நாகப்பட்டினம் மாவட்டத்திலே முன்னாள் அமைச்சர் OS Maniyan அவர்களை எச்சரிக்கை செய்து 1,00,000 பேர்களை நிவாரண முகாமிலே மழை தொடங்குவதற்கு முன்பாகவே தங்க வைத்து உணவு, மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, படுக்கை வசதி அத்தனையும் செய்து கொடுத்தார். இது ஏதோ நான் தற்பெருமைக்காகவோ இதை சாதனை என்றோ சொல்லவில்லை. இது பாதிக்கப்படுகிற மக்களுடைய அந்த கண்ணீரை துடைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்து இந்த அரசு செயல்பட முன்வருமா என்றால் இதையெல்லாம் நாங்கள் இன்றைக்கு மக்களிடத்திலே சொல்லுகிறோம் என்று சொன்னால் அது ஊடக வெளிச்சம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவேதான் இது போன்ற சமூக வலைதளங்களிலே இந்த அரசின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். அரசு விரைவாக செயல்பட வேண்டும். முடிந்தால் இந்த ஊடகங்களை இதை நீங்கள் மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தால் இது இந்த அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என்பதை சொல்லி முன்வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.